ஓம் சாந்தி. நான் வனவாசத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா. நான் சித்தி சுரூப ஆத்மா. நான் சதா ஞானரத்தினங்களால் நிரம்பியிருக்கக்கூடிய ஆத்மா. நான் இங்கே வனவாசத்தில் இருக்கின்றேன். நான் படிப்பு மற்றும் நடத்தையில் முழுமையான கவனம் வைக்கின்றேன். தானம் எவ்வளவு மற்றவர்களுக்கு செய்கின்றேனோ அவ்வளவு எனக்குள் நிரம்பி இருக்கின்றேன். நான் கேட்டு தாரணை செய்து பிறகு மற்றவர்களுக்கும் தானம் செய்கின்றேன். நான் முறைப்படி படிப்பை படிக்கின்றேன். நான் ஐந்து விகாரங்களிலிருந்து விடுபட்டிருக்கின்றேன். நான் ஞானியோகியாக ஆகின்றேன். இந்த ஈஸ்வரிய படிப்பை வேறு யாரும் படிக்க வைக்க முடியாது. நம்முடைய தோட்டம் குப்தமாக உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் தோட்டத்தில் உள்ள நறுமணமுள்ள மலர் போன்று தேவதைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். நாம் புது உலகத்தில் ராஜாவாக ஆவதற்காக இங்கே வனவாசத்தில் இருக்கின்றோம். இப்போது நாம் குப்தமாக பதவியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் மரண உலகத்தில் படித்துக் கொண்டிருக்கின்றோம். பழைய உலகத்தில் நாம் படிக்கின்றோம்.
புதிய உலகத்தில் பதவியை அடைகின்றோம். அமர உலகத்தின் ஸ்தாபனை மற்றும் மரண உலகத்தினை அழிப்பவரே படிக்கவும் வைக்கின்றார். இந்த புருஷோத்தம சங்கம யுகம் மிகவும் சிறியதாகும். இதில் படிக்க வைப்பதற்காக தந்தை வருகின்றார். நாம் இப்போது எல்லையற்ற தந்தையுடன் வியாபாரம் செய்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் ஞானி யோகி என்று புரிந்து கொள்கின்றோம். இந்த ஞான ரத்தினங்களால் நாம் தங்க புத்தி உடையவராக மாறுகின்றோம். தந்தை நமக்கு அழியாத ஞான ரத்தினங்களை தானமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் சத்திய நாராயணனின் கதையை கேட்டு நரனிலிருந்து நாராயணனாக மாறுகின்றோம். நாம் முழு உலகத்தையும் எழுப்புகின்றோம். யோக சக்தியினால்தான் நாம் கல்ப கல்பமாக சொர்க்கத்தை உருவாக்குகின்றோம். யோக பலத்தினால்தான் ஸ்தாபனை நடக்கின்றது. அப்பா மற்றும் ஆஸ்தி என்ற இரண்டு வார்த்தைகள்தான். யோக சக்தியினால் நாம் உலகத்திற்கு அதிபதியாக ஆகின்றோம். நம்முடைய ஞானம் முற்றிலும் குப்தமாக இருக்கின்றது. தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றன. நாம் தந்தையை மறந்துவிட்டோம்.
ஆனால் தந்தை குழந்தைகளை மறப்பதில்லை. தந்தை பதித்தர்களை பாவனமாக்குவதற்காக வருகின்றார். சத்குரு ஒரே ஒரு சிவத்தந்தைதான். அவருக்கு நாம் அர்ப்பணமாகின்றோம். எல்லையற்ற தந்தை நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற குஷி நமக்கு நிறைய இருக்கின்றது. இப்போது நமக்கு ஞானரத்தினங்களின் தட்டுக்கள் நிரம்பி கிடக்கிறது. தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். நாம் நன்கு படிக்கும் பொழுது ஈஸ்வரிய உதவித்தொகை கிடைக்கின்றது. நாம் இப்போது மிகவும் இனிமையாக மாறுகின்றோம். நாம் யோகத்தில் இருப்பதால் மிகவும் இனிமையாக மாற முடிகின்றது. உலகத்தின் வரலாறு புவியியல் மீண்டும் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் ஞானி யோகியாகி என்னுடைய புத்தி என்ற பையில் ஞானரத்தினங்களை சதா நிரப்பி வைக்கின்றேன். புத்தி என்ற பையில் எந்த ஓட்டையும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் ஞானரத்தினங்களை தாரணை செய்து பிறருக்கு தானம் செய்கின்றேன். நான் ஊக்கத்தொகை பெறுவதற்காக படிப்பை நன்கு படிக்கின்றேன். நான் முழுமையாக வனவாசத்தில் இருக்கின்றேன். எந்த விதமான ஆர்வமும் இல்லாமல் நான் இருக்கின்றேன். நான் நறுமணமுள்ள மலராக மாறி மற்றவர்களையும் நான் மாற்றுகின்றேன்.
விஷயங்கள் என்ற மேகங்களை பார்த்து பயப்படுவதற்கு பதிலாக ஒரு நொடியில் கடந்து சென்று விடக்கூடிய சித்தி சுரூப ஆத்மா நான். எந்த ஒரு விஷயத்திலும் கேள்விக்குறி எழுப்பாமல் இருக்கும் ஆத்மா நான். நான் அமைதி சக்தியை உடலாலும் மனதாலும் வெளிப்படுத்துகின்றேன். ஒரு நொடியில் மனதின் சங்கல்பங்களை ஒருமுக ஒருமுகப்படுத்திக் கொண்டு விடுகின்றேன். அப்பொழுது ஃபரிஸ்தா ரூபத்தின் மூலமாக வாயுமண்டலத்தில் அமைதி சக்தியின் அதிர்வலைகளை பரப்பக்கூடியவனாக ஆகிவிடுகின்றேன். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.